ஒரு முறை முருகப்பெருமான் தோட்டத்தில் உட்காந்து விளையாடிக்கிட்டு இருந்தார். பட்டாம்பூச்சிகளோட ரொம்பவும் சந்தோஷமாக விளையாடிட்டு இருந்தார். அப்போது அவங்களுடைய அம்மா பார்வதி வந்து முருகப்பெருமானை கொஞ்சி விளையாட ஆரம்பித்தாங்க. சந்தோஷமாக விளையாடினாங்க. என்னமோ தெரியல, கொஞ்ச நேரத்தில் முருகப்பெருமான் ரொம்பவும் அழ ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் பார்வதி தேவி எப்படியோ அவரை சமாதானம் பண்ணி அவருக்கு உணவும் கொடுக்க ஆரம்பித்தாங்க.
Here comes a juicy bite just for you, my little Murugan.
நிறைய பழங்களை உணவாக கொடுத்தாங்க. அவரும் ஆசையாக சாப்பிட்டுட்டு இருந்தார். அந்த நேரம் பார்த்து அங்கே விநாயக பெருமான் வந்தார்.
Don't cry, Ganesha.
அவர் அழுதுகிட்டே வந்தார்.
Ma loves you too.
அப்போ Parvati தேவி, அழக்கூடாது செல்லம், இந்தா இந்தா நான் உனக்கும் சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் ஊட்ட ஆரம்பித்தாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாக சாப்பாடை சாப்பிட்டுட்டு விளையாடினாங்க. மூணு பேரும் தோட்டத்தில் விளையாடிட்டு இருக்கும்போது நிறைய மழை வந்துச்சு. ஆனால் மூணு பேரும் நனையவே இல்லை. அப்புறம் மூணு பேரும் சந்தோஷமாக நடனம் ஆட ஆரம்பித்தாங்களா. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. இவங்க நடனம் ஆடிட்டே இருக்கிறத பார்க்க சூரியன் கூட மழையிலேயே வந்துட்டாரு. அப்போது அழகான வானவில்லும் தோன்றுச்சு. முருகப்பெருமான் துள்ளி குதிக்கிறத பார்த்து தேவர்கள் எல்லாம் பூமழை பொழிய ஆரம்பிச்சாங்க. அங்கே ஒரு பிரகாசமான ஒளியும் வர ஆரம்பிச்சது. ரொம்ப சந்தோஷம் நிலவ ஆரம்பிச்சது. அந்த தருணத்துல அங்க 3 4 முனிவர்கள்னு நிறைய பேர் வர ஆரம்பிச்சாங்க. அவங்களும் தேவியையும் முருகப்பெருமான் விநாயக பெருமானை வழிபட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா தேவியார் அந்த முனிவர்களுக்கு தேவையான பரிசு பொருட்களை பொன்னாலான தாமரைகள் எல்லாம் கொடுத்து அனுப்புனாங்க. காட்டு வழியே முனிவர்கள் போய்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப தூரம் அவங்க கடந்து வந்ததுனால அதே தூரத்தை அவங்க நடந்து தான் போக வேண்டி இருந்துச்சு. அப்போ திடீர்னு அவங்க முன்னாடி ஒரு பெரிய நெருப்பு தோன்றுச்சு. அது சாதாரண நெருப்பு மாதிரி அவங்களுக்கு தோணவே இல்லை. இவர்கள் பயந்த மாதிரி அது சாதாரண நெருப்பு கிடையாது. அந்த நெருப்புல இருந்து ஒரு பெரிய அரக்கன் உருவானான். அந்த அரக்கன் முனிவர்களை துரத்திக்கிட்டு வர ஆரம்பிச்சான். முனிவர்கள் பயந்து போய் மண்டியிட்டு முருகப்பெருமானை கூப்பிட்டான். அப்போ ஒரு மின்னல் ஒளி வந்து அந்த அரக்கனை அழிச்சிருச்சு.
O Lord Murugan, we seek your divine presence.
அப்புறம் முனிவர்கள் எல்லாம் முருகப்பெருமானை நோக்கி தவம் இருந்து வழிபட ஆரம்பிச்சாங்க.
Please accept our prayers.
கருணை கடலான முருகப்பெருமான் அங்கே தோன்றி அவர்களுக்கு அருளாசி பொழிந்தாரு.
Om Saravana Bhava. Glory to Lord Murugan.
அவர் ரொம்ப சந்தோஷமா அவங்களுக்கு நிறைய பரிசுகளையும் கொடுத்தாரு. முனிவர்கள் எல்லாம் பூமழை பொழிய ஆரம்பிச்சாங்க. தோட்டத்துல மனமகிழ்ந்த முருகப்பெருமான் கைத்தட்டி மயில்களை ரசிச்சுக்கிட்டு விளையாட ஆரம்பிச்சாரு. இது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்ததுனால முருகப்பெருமானுக்கு பூவால மாலைகள் தொடுத்து எடுத்துட்டு வந்து அணிவிச்சு ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. முருகப்பெருமானுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவங்க நிறைய பழங்களையும் அவருக்கு உணவாக கொடுத்தாங்க. அவங்க அன்பா கொடுத்த பழங்களை முருகப்பெருமானும் சாப்பிட ஆரம்பிச்சாரு. அந்த பழங்கள் ரொம்பவும் சுவையாக இருந்துச்சு. ஆமா, முருகப்பெருமானுக்கு அன்பு தான் முக்கியம். அதுக்கப்புறமா ரொம்பவும் சந்தோஷத்துல முருகப்பெருமான் நடனமாட ஆரம்பிச்சாரு. அவருடைய சந்தோஷத்தை பார்த்த மயிலும் தோகை விரித்து ஆடுச்சு. அதுக்கப்புறமா எல்லாருக்கும் அருளாசி புரிஞ்சுட்டு உங்க எல்லார் கூடயும் நான் எப்பவும் துணை இருப்பேன்னு பூமழை பொழிந்தார் முருகப்பெருமான்.